அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கிற நெல் ரகம் ஜோதி என்கிற ஒரு மோட்ட ரக நெல் ரகம். இந்த நெல் ரகம் நூற்றி பதினஞ்சு முதல் நூற்றி இருபது நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. இந்த நெல் ரகம் கார் குறுவை பருவங்களில் பயிர் செய்ய ஒரு ஏற்ற நெல் ரகம். இந்த ரகத்தின் நெல்மணிகள் மோட்ட ரகத்தைச் சேர்ந்தது. கருமை நிற நெல்மணிகள், அரிசி சிகப்பு தன்மை கொண்ட அரிசியை கொண்டது. கேரளா பகுதியில் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். இந்த ரகத்தின் பயிர் குட்டையான பயிர், நீண்டு வளராது, குட்டையான பயிர் அமைப்பை கொண்டது. நல்ல தூர் வடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நெற்பயிர். ஒரு தூரில் நாற்பது முதல் அறுபது தூர் வரை வெடித்து நல்ல மகசூலை கொடுக்கக்கூடியது. ஒரு ஹெக்டேரில் நாலாயிரம் முதல் ஐயாயிரம் கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடிய சிறப்பான நெல் ரகம். கேரளா மார்க்கெட்டில் இந்த ரகத்திற்கு அதிகமான விலை கிடைக்கிறது. ஒரு மூட்டை எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரை விலை போகக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். விவசாய பெருமக்கள் அதிக விலை கிடைக்கக்கூடிய இந்த நெல் ரகத்தை பயிர் செய்யுங்கள்.